சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ. சண்முகமும் பரணியும் பார்த்தோம்னா அவங்க சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வராங்க. அப்போ பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் மருமகன் எந்த அளவுக்கு வந்து கோர்ட்டில் வாதாடிட்டு இருந்தான், அதை பார்க்கும்போது என் கண்ணே பற்றும் போலுக்கு, நல்லா சாப்பிடு சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இசைக்கும் சொல்கிறாங்க, ஆமாண்ணா எப்படி நீ வாதாடுன, உனக்கு இந்த அளவுக்கு வாதாடுவியான்னு சொல்லிக்கிட்டு எனக்கே ஆச்சரியமாகி போச்சுது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சண்முகம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, என்ன வந்து யாரும் பாராட்டாதீங்க, இது எல்லாத்துக்கு காரணம் பரணி தான், அவள் எழுதி கொடுத்துட்டு எப்படி எப்படி நான் வந்து வாதாடுன்னு சொல்லிட்டு அவள் தான் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுக்குறா, அதை வச்சு தான் நான் வந்து கோர்ட்டில் இந்த மாதிரிலாம் நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து பரணி சொல்கிறாங்க, ஆமாம் அதெல்லாம் யாரு காதில் வாங்கி போறா, எல்லாரும் ஒன்றை தானே பாராட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கவும் இப்போ இசைக்கு சொல்கிறாங்க, ஆமாம் பரணி, நீ என்னதான் எங்கள் அண்ணனுக்கு எழுதி கொடுத்தாலும் சரிதான், ஆனால் எங்கள் அண்ணன் கோர்ட்டில் வச்சு பிச்சு உதறி தள்ளிட்டு இருக்காருல்ல, அதுக்கு காரணம் அவர் தானே அப்படிங்கும்போது, ஆமாடி எப்போ பார்த்தாலும் சரி உங்க அண்ணன் சொல்றதுதான் கரெக்டுங்க, நான் வந்து என்ன சொன்னா கேட்கவா போற, நீ உங்க அண்ணனையே பாராட்டிக்க அப்படின்னு சொல்லும் போது உடனே ஏன் பரணி கோவச்சுக்கிடுத, நீயும் வந்து எழுதி கொடுத்தனால தானே எங்க அண்ணன் வந்து அந்த அளவுக்கு பிச்சு உதறிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஹாப்பியா பேசிட்டு இருக்கவும் அப்போ வந்து பரணி வந்து சொல்றாங்க, அங்க பாரு முத்துப்பாண்டி, அதாவது நாளைக்கு கோர்ட்ல என்ன பேசணும், என்னென்ன மாதிரிக்கு யார்கிட்ட கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே இதுல நான் எழுதி வச்சிருக்கிறேன் அப்படின்னு அவங்க சவுந்தரபாண்டியை பார்த்தே பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சவுந்தரபாண்டி இந்த பேப்பரை படிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சவுந்தரபாண்டி பார்க்கும்போது இந்த மாதிரிக்கு பரணி பேசவும் உடனே சவுந்தரபாண்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ நாளைக்கு என்னென்னலாம் விசாரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு எப்படி பேசணும்னு எல்லாமே வந்து அந்த பேப்பர்ல இருக்குதா, அது எப்படியாவது நம்ம எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவும் அப்ப பாண்டியம்மா வந்து கேட்கறாங்க, என்ன என்னடா அதுல என்ன எழுதிட்டு இருக்கு அப்படிங்கும்போது, இங்க பாரு நாளைக்கு கோர்ட்ல என்ன நடக்க போகுதுன்னு எப்படிலாம் அவன் பேச போறான், யாரை விசாரிக்க போறான்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல தான் அவன் எழுதி வச்சிருக்கிறான், அது எப்படியாவது நம்ம வந்து பாத்துடணுமேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கரெக்டா தான் இருக்கும், அது நீ அங்கேயே வை அப்படின்னு சொல்லவும் உடனே சவுந்தரபாண்டி எடுக்கிற மாதிரிக்கே பரணி அங்க வைக்கிறாங்க. அப்ப சவுந்தரபாண்டி வந்து அவங்க நைஸா பரணி கிட்ட பேச்சு கொடுத்துட்டு அந்த பேப்பரை வந்து அவங்க தூக்கிட்டு வந்துருந்தாங்க. இது பரணியும் சண்முகமும் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம என்ன நினைச்சோமோ அது பக்காவா நடந்திருக்கு அப்படின்னு. உடனே பார்த்தோம்னா அவங்க ரூமுக்குள்ள போயிட்டு பாண்டியம்மா, சனியன், அதுக்கப்புறமா சவுந்தரபாண்டி இவங்க மூணு பேரும் அதை பாக்குறாங்க. பார்த்ததுமே ஓஹோ நாளைக்கு வைஜெயந்தி மேடத்தையும் விசாரிக்க போறான்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல உள்ளதை போட்டோ எடுத்து வைஜெயந்திக்கு அவங்க அனுப்பி விடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து வைஜெயந்தி அதை பார்த்ததுமே சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து அனுப்பி விட்டுருக்கேன் பாருங்க, நாளைக்கு வந்து உங்களை தான் விசாரிக்க போறான்னா, அதுவும் என்னென்ன கேள்விலாம் கேட்க போறேன்னு சொல்லிட்டு அதுல எல்லாமே அவன் எழுதி வச்சிருக்கிறான் சண்முகம், அதை தான் வந்து அவங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாம நான் எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே வந்து வைஜெயந்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க சவுந்தரபாண்டி, கோர்ட்ல வச்சு நான் உங்களை ரொம்பவே வந்து அவமானப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, ஆனா எனக்காக நீங்க இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறீங்களே அப்படிங்கும்போது, என்ன மேடம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது என்னமோ அன்னைக்கு தெரியாதனமா நடந்துருச்சுது, நீங்கள் என்ன வேணும்னா என்ன திட்டினீங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு பரிகாரமாக தான் இன்னைக்கு நான் இதை பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கும்போது உண்மையிலே சவுந்தரபாண்டி நான் ரொம்ப சந்தோஷப்படுதேன், நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வைஜெயந்தி ஃபோனை வைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி அந்த பேப்பரை வந்து பரணி வச்சிருந்தா அதே இடத்துல நைஸாக அவங்க வச்சிருந்தாங்க. பரணியும் அதை பார்த்துட்டே இருக்கிறாங்க. நம்ம என்ன நினைச்சு அந்த பேப்பரை வச்சோமோ அது நல்லபடியாகவே அப்பா எடுத்துட்டு போய் அவர் வேலையை கணம் கச்சிதமாக முடிச்சுக்கிட்டு கொண்டு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பரணியும் வந்து அதை நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சண்முகமும் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வைஜெயந்தி வந்து சிவனாண்டியவே சந்திக்கிறாங்க. அப்போ இந்த பேப்பரை கொண்டு அவங்க காட்டவும் இதை பார்த்ததுமே சிவனாண்டி சொல்றாங்க, நல்லபடியாக சவுந்தரபாண்டி வந்து நம்ம இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும், ஆமா சிவனாண்டி, சவுந்தரபாண்டி மட்டும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது, பாத்தீங்களா நாளைக்கு அவன் என்னதான் விசாரிக்க போறான்னா என்னென்ன கேள்விலாம் கேட்பேன்னு சொல்லிட்டு அதில் எழுதி வச்சிருக்கிறான் அப்படிங்கவும் உடனே வந்து சிவனாண்டி வந்து சொல்றாங்க, இந்த கேள்வியெல்லாம் எந்த அளவுக்கு பக்காவா எழுதி வச்சிருக்கிறான் பாருங்க, உண்மையிலே சொல்ல போனா எனக்கே இதை பார்த்தா பிரமிப்பா இருக்குது, அந்த அளவுக்குலாம் அவன் வந்து அந்த கொஸ்டின்லாம் வந்து அவன் பக்காவா வந்து அவன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான், இந்த மாதிரிக்கு யாருமே ரெடி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகத்தை வந்து சொல்லிட்டு இருக்கவும் நல்ல வேலையா சவுந்தரபாண்டி நம்மளுக்கு நல்லபடியா உதவி பண்ணியிருக்கிறாரு, அதனாலதான் அந்த கொஸ்டின் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சுது, இப்போ இதுக்கு நான் என்ன மாதிரிக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க வைஜெயந்தி. உடனே சிவனாண்டியும் அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் அவங்க இந்தந்த மாதிரிக்கு நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே உடனே வைஜெயந்தி சொல்றாங்க, நீங்க வந்து எனக்கு சொல்லிட்டீங்களா, நான் பாருங்க கோர்ட்ல எப்படி பிச்சு உதறதான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே எல்லாருமே கோர்ட்டுக்கு வராங்க. அப்ப வைஜெயந்தி வந்துட்டு வந்து அவங்க பாண்டியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க எதுக்காக கோர்ட்டுக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க வராம இருந்திருந்தீங்கன்னா உங்களை விசாரிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும் போது, நான் எதுக்காக பயந்து ஒதுங்கணும், அதனாலதான் நான் கோர்ட்டுக்கு வந்திருக்கிறேன், என்கிட்ட அவன் என்ன கேள்வி கேட்கணுமோ கேட்கணும் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்க்கும்போது நீதிபதிக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நீதிபதி வந்ததுமே சரி அடுத்தது கேஸை நீங்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே சிவனாண்டி வந்து சண்முகத்திட்ட கேட்கறாங்க, என்ன வைஜெயந்தி மேடத்தை தானே விசாரிக்க போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் வைஜெயந்தி மேடத்தை தான் விசாரிக்க போறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எப்படியும் சவுந்தரபாண்டியை விசாரிச்சாச்சு, அடுத்தது வைஜெயந்தி மேடத்தை தானே விசாரிக்க போற அப்படிங்கவும், இல்லையே நான் வைஜெயந்தி மேடத்தை நான் விசாரிக்கவே போறது கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டத்துமே வந்து சிவனாண்டி வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கௌதம் கேட்கறாங்க, என்னம்மா நேத்துக்கே அந்த பேப்பர்ல இப்படிதானே எழுதியிருந்தது, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அப்ப நீ யாரை விசாரிக்க போறேன்னு சொல்லி கேட்கும்போது வைஜெயந்தியோட பையனை தானே விசாரிக்க போற அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்க யுவரானர், இவன் வந்து யார் யாரை விசாரிக்க போறாருன்னு சொல்லிக்கிட்டு எதுவுமே வந்து தகவல் சொல்லாம திடீர்னு இந்த மாதிரிலாம் பண்ணுனா எப்படி ஆகும், அதெல்லாம் விசாரிக்க முடியாது கௌதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவனாண்டி வந்து குறுக்க வந்து அவங்க தடை போட்டு நிற்கவும் அப்போ சண்முகம் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க யுவரானர், எனக்கு வந்து என்ன எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, எனக்கு இந்த ரூல்ஸை பற்றிலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து நீதிபதி சொல்றாங்க, ஆமா சண்முகத்துக்கு இதை பற்றிலாம் தெரியாது, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சண்முகம் யாரை விசாரிக்கணும்னு நினைக்கிறாரோ அப்படியே விசாரிக்கட்டும் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிவனாண்டி எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க.
அப்போ நீதிபதி வந்து அதெல்லாம் முடியாது, இந்த கேஸுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடவும், ஏன்னா என்னென்ன ஃபார்மாலிட்டி உண்டுமோ அதையெல்லாம் வந்து சண்முகத்துக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்காக அந்த ரூல்ஸை வந்து நம்ம வந்து பின்பற்றணும்னு கிடையாது, அவருக்காக நம்ம வந்து அதை இது பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லவும் இதனால என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ கௌதம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா நான் இங்கேருந்து போயிருட்டுமாமான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை கௌதம் இப்போ நீ இங்கேருந்து போனேன்னா அப்புறமா முழுசா உன் மேலே தான் எல்லாருக்கும் சந்தேகம் வரும், அதனால நீ போக வேண்டாம், நீ அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வா அப்படிங்கும்போது, ஐயோ என்னம்மா பண்றதுக்கு, நேற்றுக்கே வந்து உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறான்னு சொல்லிட்டு நீங்களே இந்த அளவுக்கு ப்ரிப்பேராக வந்தீங்க, ஆனால் எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, நீ அப்புறம் இருக்கும்போது நான் என்னம்மா பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு கௌதம் இப்போ நீ எதுவுமே பண்ண முடியாது, அவன் அவன் இப்படியெல்லாம் வந்து ட்விஸ்ட்டு கொடுப்பான்னு சொல்லிக்கிட்டு நம்ம நினைக்கவே இல்லை, அதனால நான் சொல்றது கேளு, அவன் கேட்குற கேள்விக்கு நீ முடிஞ்ச அளவுக்கு வந்து அதாவது அவனை திணறடிக்கிற மாதிரிக்கு நீ பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. அம்மா சவுந்தரபாண்டியே அன்னைக்கு திணறிட்டாரு, நான்லாம் ஏமாத்துறதுக்குமா எனக்கு பயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கௌதமா கூப்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மா எனக்கு பயமா இருக்குமா அப்படிங்கும்போது நீ பயப்படாம போ கௌதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அனுப்பி விடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வந்து அவங்க வைஜெயந்தியை பாக்குறாங்க. என்ன மேடம் உங்களை விசாரிக்க போறதா தான் நேற்றுக்கு எல்லாமே இருந்துருது, ஆனா கௌதமை பத்தி இப்படி சொல்லவே இல்லையே அப்படிங்கும்போது அந்த சண்முக லேஸ்பட்டவன் இல்ல, நம்மளே அவன் முட்டாளாக்கிட்டான் அப்படின்னு சண்முகத்தை பத்தி வைஜெயந்தி சொல்லிட்டு இருக்கவும் அவன் இப்படி இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த மளிகை கடைக்காரனுக்கு இந்த அளவுக்கு புத்தி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு இந்த சண்முகம் வந்து லேஸ்பட்டவன் கிடையாது, அவன் வந்து நம்மளை இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து திசை திருப்புறதுக்காகவே அவன் வேணும்னு தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லவும், ஆமா மேடம் இப்போ நீங்க சொல்ற போது தான் எனக்கே புரியுது, அதனால தான் அந்த பேப்பரை என் கண் முன்னாடி நான் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு என் பொண்ணும் அவனும் சேர்ந்து வச்சிருக்கிறாங்க, இது தெரியாம நம்மளும் இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கும்போது சரி என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து கௌதம் கிட்ட ஒரு போட்டோவை காட்டி இதுல ஒரு அவங்க ஃப்ரெண்டு மூணு பேர் அங்கே இருந்து இருக்கிறாங்க. அப்போ இவங்களை தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஐயோ இப்போ என்ன பதில் சொல்லுன்னு தெரியலையே, இப்போ இவங்களை தெரியும்னு சொல்றதுக்கா இல்லைன்னா தெரியலன்னு சொல்றதுக்கா என்ன பண்றதுக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து திரு திருன்னு முடிச்சுட்டு முடிச்சிட்டு இருக்கவும் அப்போ நீதிபதி வந்து கேட்குறாங்க, என்னங்க அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாம இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க வைஜெயந்தியோட நீங்க பையனாக்கும், அப்ப நீங்க எந்த அளவுக்கு இருந்து பதில் சொல்லணும் பிரில்லியண்டா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கௌதம் என்ன சொல்றதுக்குன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அது சண்முகம் நம்ம கிட்ட போய் கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கௌதம் வந்து அவங்க வைஜெயந்தியை பார்க்கும்போது அப்போ சண்முகம் வந்து நான் உங்ககிட்ட கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.